வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறை ரெட் அலர்ட் எனப்படும் சிவப்பு எச்சரிக்கை நிலையில் தேடிய ஆவா குழுவைச் சேர்ந்த இருவர் அண்மையில் Srilanka வின் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து அள்ளப்பட்டு Srilanka சிஐடியின் 90 நாள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்படுவது முதல் அல்லைப்பிட்டி பகுதியில் இன்று அதிகாலை Srilanka காவல்துறை மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் 17 வயதான பதின்மச் சிறுவன் ஒருவர் பலியான சம்பவம் வரை தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அவலங்களும் அதிர்வுகளும் தொடர தலைப்படுகின்றன. Srilanka காவல்துறையை பொறுத்தவரை அது இன்னமும் போர்க்காலத்தில் நடைமுறையில் இருந்த பழைய சிஸ்டத்தை புதிய சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியிலும் மாற்றிக்கொள்ளாமல் தாம் இடைமறித்தால் நிற்காமல் செல்லும் வாகனங்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தை செய்து உயிர் பலிகளை எடுக்கும் நடைமுறையைத்தான் தொடர தலைப்படுகின்றது. இன்று அதிகாலை அல்லைப்பிட்டி பகுதியில் வாகனத்தை மறைக்காமல் செலுத்திய 13 வயது சிறுவன் ஒருவர் பலியாகிவிட்டார். இந்த வாகனத்துக்கும் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் தொடர்புகள் இருக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இடைமறிக்கும் போது நிற்காமல் செல்லும் வாகனங்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்து உயிர் பலிகளுடன் அவற்றை இடைமறிக்க முயலும் பழைய சிஸ்டங்களை இந்த சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியின் காவல்துறையும் அது சுயாதீனமாக இருந்தாலும் மாற்ற வேண்டும் என்பது இன்றைய உயிர் பலி ஊடாக இடித்துரைக்கப்படும் ஒரு செய்தியாகின்றது. குறிப்பாக மேற்குலக நடைமுறைகளை இப்போது Srilanka வும் பின்பற்றி வருகின்றது. மேற்குலக நாணய நிதியம் போன்ற அமைப்புகள் வழங்கும் கடன் நிதிகளுக்காக இவ்வாறான விதிகளின் தாளங்கள் எல்லாம் Colombo இலும் போடப்படுகின்றன. ஆனால் இவ்வாறான மேற்குலக தாளங்களை போடும் இதே அரசாங்கம் மேற்குலக நாடுகளில் இவ்வாறாக காவல்துறையின் உத்தரவுக்கு நிற்காத வாகனங்களை முடக்குவதற்கு இருக்கும் மாற்று தொழில்நுட்பங்களை மட்டும் பாவிப்பதில்லை. மாறாக பழைய சிஸ்டத்தில், அதாவது தாம் இடைநறித்தால் நிற்காமல் செல்லும் வாகனங்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்யும் சிஸ்டத்தை தான் அது இன்றும் பயன்படுத்துகின்றது. இதனால் அப்பாவிகளும் பலியாக வேண்டிய நிலைமைகளும் ஏற்படுகின்றன. ஆகையால் இப்போது சந்தேக நபர்கள் என்றாலும் அவர்களுக்குரிய உயிராபத்தை குறைக்கும் முறைகளை பயன்படுத்துவது அவசியம் என்பதை இன்றைய அல்லைப்பிட்டி சம்பவமும் எடுத்துக்காட்ட தலைப்படுகின்றது. இதே சமகாலத்தில் ரணில் மைத்திரியின் ஜகப்பாலனை எனப்படும் நல்லாட்சி காலத்தில் 2016 மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற ஒரு பச்சை குருதி படுகொலை சம்பவத்தின் பின்னர் அங்கிருந்து தப்பி இந்தியாவுக்கு சென்று அங்கு பதுங்கி வாழ்ந்த இருவர் தாம் செய்த சம்பவங்கள் இடம்பெற்று 10 வருடங்கள் ஆகிவிட்டதால் அவை Srilanka காவல்துறையால் மறக்கப்பட்டிருக்கும் என்ற எண்ணத்தாலோ என்னவோ இந்தியாவிலிருந்து மீண்டும் திரும்பிய நிலையில் கட்டுநாயக்கால் வைத்து தூக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறாக தூக்கப்பட்டவர்கள் ஆவா குழுவைச் சேர்ந்தவர்கள் எனவும் இவர்களுக்கு போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புகள் இருந்ததாகவும் வாடகை கொலையாளிகளை இவர்கள் அமர்த்தி கொண்டதாகவும் புதிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு தற்போது Srilanka சிஐடியினர் அவர்களை வறுத்தெடுத்து வருகின்றனர். ஏற்கனவே அரசியல்வாதியின் போர்வையில் உள்ள ஸ்ரீ டெலோவின் தலைவரும் போதைப்பொருள் மற்றும் சில போட்டுத்தல்களை மையப்படுத்தி Colombo வில் சிஐடியினரால் விசாரணை செய்யப்பட்டு வரும் நிலையில்தான் இந்த ஆவா முகங்களும் Srilanka சிஐடியினரிடம் சிக்கியுள்ளனர். தமிழர்களுக்கு இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்தும் அவலமான அறிகுறிகளை ஏற்படுத்திக் கொள்ள தற்போது இடம்பெற்று வரும் T20 எனப்படும் உலகக்கிண்ண துடுப்பாட்ட போட்டி ஆடுகளத்தில் ஏற்பட்ட ஒரு திடீர் கொதிநிலையில் நேற்றிரவு ஏற்பட்ட தணிவு நிலை Srilanka வுக்கு ஆறுதலை வழங்கவும் தலைப்படுகின்றது. இலங்கையிலும் இந்தியாவிலும் தற்போது இந்த T20 எனப்படும் உலக கிண்ண துடுப்பாட்ட போட்டி இடம்பெற்று வருவது நீங்கள் அறிந்த விடயம். இந்த போட்டியில் 20 அணிகள் களமிறங்கிக் கொண்டன. இந்த ஆடுகளத்தில் எப்போதும் விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாத அணிகளாக India எதிர் pakistan அணிகள் நோக்கப்படுகின்றன. ஏனென்றால் இவை இரண்டுமே சகோதர எதிரிகள் நாடாகவும் அணுவாயுத நாடாகவும் இருப்பது இந்த பரபரப்புகளை மேலும் உத்வேகப்படுத்தும் காரண காரியங்களை கடந்த காலம் முதல் நிகழ்காலம் வரை கொண்டிருக்கின்றது. இவ்வாறாக India pakistan அணிகளுக்கிடையிலான ஆடுகளத்தில் எப்போதுமே விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லை என்ற ஒரு ஊகம் இருக்கும் நிலையில்தான் இந்த போட்டியில், அதாவது தற்போதைய ஆடுகளத்தில் Colombo இல் நடைபெற இருந்த இந்தியாவுக்கு எதிரான போட்டியை தமது அணி புறக்கணிக்கும் என அண்மையில் pakistan அறிவித்துக் கொண்டதால் இந்த சுற்றுப் போட்டியில் ஒரு திடீர் நெருக்கடி எழுந்திருந்தது. Srilanka வை கடந்த சில நாட்களாக சங்கடப்படுத்திய இந்த நெருக்கடிக்கு தீர்வு காணப்பட்டு எதிர்வரும் ஞாயிறன்று Colombo பிரேமதாசா விளையாட்டு அரங்கில் இடம்பெறும் இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் தமது அணி விளையாடும் என pakistan அறிவித்துவிட்டது. இந்த முடிவு தற்போது இரண்டு நாடுகளுடன், அதாவது India மற்றும் பாகிஸ்தானுடன் நட்பு உறவையும் ராஜதந்திர உறவுகளையும் பேணி தனக்குரிய ஆதாயங்களை கறந்து கொள்ள தலைப்படும் Srilanka வுக்கு பெரும் ஆறுதலாகவும் மாறத்தலைப்படுகின்றது. நேற்றிரவு பாகிஸ்தானால் இந்த முடிவு எடுக்கப்படுவதற்கு முன்னர் pakistan பிரதமர் Srilanka வின் அரசு தலைவர் Anura திசாநாயக்காவுடனும் தொலைபேசியில் பேசியிருக்கின்றார். Colombo இல் இரண்டு அணிகளுமே விளையாடும் என்ற முடிவு எடுக்கப்பட்டதை அடுத்து pakistan பிரதமருக்கு நன்றி தெரிவித்த Anura திசாநாயக்காவே உடனடியாகவே அது குறித்து ஒரு பதிவை இட்டார். ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட இந்த போட்டி Colombo இல் திட்டமிட்டபடி நடைபெறும் என்பதில் Srilanka வும் தானும் மகிழ்ச்சி அடைவதாகவும் Anura திசாநாயக்கா குறிப்பிட்டுக் கொண்டார். அத்துடன் 96 பிப்ரவரியில் உலகக்கிண்ண துடுப்பாட்ட போட்டி ஆட்டங்கள் Colombo இல் இடம்பெறுவதற்கு முதல் மாதமான ஜனவரியில் தமிழர்களின் சேனை Colombo இலுள்ள மத்திய வங்கி மீது தாக்குதல் நடத்தியதால் அந்த நிலவரங்கள் கண்டு அச்சமுற்ற ஆஸ்திரேலியாவும் மேற்கிந்திய தீவுகளின் அணியும் தமது துடுப்பாட்ட அணிகளை Colombo இல் விளையாட அனுப்ப மறுத்தன. அந்த வேளை India வும் pakistan உம் தான் Srilanka வுக்கு கைகொடுத்து Colombo க்கு தமது அணிகளை அனுப்பி விளையாட வைத்து Srilanka வின் போட்டிகளுக்கு ஓரளவு கை கொடுத்த சந்தர்ப்பத்தையும் நேற்று தனது பதிவில் நினைவூட்டிய Anura திசாநாயக்கா, India வும் pakistan உம் அன்றும் Srilanka வுக்கு நண்பர்கள், இன்றும் நண்பர்கள் என தந்திரோபாயமான மொழியாடலையும் வெளியிட்டார். யாழ்குடாவில் பல நூற்றுக்கணக்கானவர்கள் படுகொலை செய்யப்பட்டு யாழ்குடாவின் வரலாற்றில் மக்களின் வெளியேற்றம் இடம்பெற்ற ஒரு நாசகாரத்தை Srilanka வின் சூரிய கதிர் நடவடிக்கை 95இல் மேற்கொண்டமை நீங்கள் அறிந்த ஒரு விடயம். இந்த சூரிய கதிர் இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அடுத்த வருடமான 96 ஜனவரி 31 அன்றுதான் Srilanka மத்திய வங்கியின் மீதான தாக்குதல் நடத்தப்பட்டது. அன்று வெடிமருந்து நிரப்பப்பட்ட ஒரு பார உந்து Srilanka மத்திய வங்கியின் பிரதான வாசலில் மோதி வெடித்தது. இந்த வெடிப்பால் மத்திய வங்கியின் கட்டிடம் கடுமையாக சேதமடைந்தது. அருகிலுள்ள 8 கட்டிடங்களும் சேதமடைந்திருந்தன. இந்த வெடிப்பை அடுத்து தானியங்கி துப்பாக்கிகள் மற்றும் ரொக்கெட் லோஞ்சர்களுடன் சென்றவர்களும் அந்த பகுதியில் தாக்குதலை நடத்தியதால் அன்றைய அரசாங்கம் அதிர்ந்து கொண்டது. இந்த தாக்குதலில் 90 பேருக்கு மேல் கொல்லப்பட்டு 1400க்கு மேல் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு பின்னர் 2002 தமிழர் சேனையின் தலைவரை கைது செய்யுமாறு Srilanka வின் நீதிமன்றம் ஒரு திறந்த பிடியாணையை பிறப்பித்த நகர்வு நீங்கள் அறியக்கூடிய நகர்வு. தமிழர்களின் சேனைகளின் தலைவர் இல்லாமல் நடத்தப்பட்ட இந்த வழக்கில் அவர் மீது 51 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அதன் அடிப்படையில் 200 ஆண்டுகால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நகர்வுகள் எல்லாம் இடம்பெற்றன. இவையும் வரலாற்றில் இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்த வேண்டிய விடயங்கள். இந்த பின்னணியில் பங்களாதேசுக்கும் India வுக்கும் கடந்த 2024 முதல் ஏற்பட்டுள்ள கடும் முறுகல்தான் இந்த T20 போட்டிகளையும் தற்போது அசைத்து வரும் நிலையில் இப்போது ஒருவாறு அதற்கு தீர்வு காணப்பட்டு இந்திய அணியுடன் pakistan அணி Colombo இல் விளையாடும் என்ற ராஜதந்திர முடிவு எடுக்கப்பட்டதால் Srilanka வுக்கும் அது ஒரு ஆறுதலாக மாறியுள்ளது. Srilanka வை பொறுத்தவரை அது மிகவும் தந்திரோபாயமாக நகர்ந்து தனக்குரிய ஆதாயங்களை பெற தலைப்படும் அதேவேளை Srilanka வுக்கு எதிரான அரசியல் அணியில் ஒன்றாக நிற்க வேண்டிய தமிழர் தரப்பு தொடர்ந்தும் நெல்லிக்காய் மூட்டையிலிருந்து அவிழ்ந்தோடும் நெல்லிக்காய்கள் போல நான்காபுறமும் நிற்பது Colombo அதிகார மையத்துக்கு புதிய ஆதாயத்தை வழங்க தலைப்படுகின்றது. இதனால் தான் அது மாகாண சபை தேர்தல்களை இழுத்தடிப்பது முதல் புதிய அரசியல் அமைப்புக்கு பின்னடிப்பது வரை பல நகர்வுகளை தந்திரோபாயமாக நகர்த்த தலைப்படுகின்றது. ஆனால் இவ்வாறான Colombo இன் நகர்வுகளை உணர்ந்தும் உணராதவர்கள் போல தமிழர் தரப்பு அரசியல்வாதிகள் நடந்து கொள்வது தொடர்ந்தும் Anura அரசாங்கத்திற்கு பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயில் விழுந்த கதையை உருவாக்குவதையும் மறுத்துக் கொள்ள முடியாது.